وذكر فإن الذكرى تنفع المؤمنين. وذكر فإن الذكرى تنفع المؤمنين.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى: ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض ولكن كذبوا فأخذناهم بما كانوا يكسبون. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்க எல்லோருமே ஜுமா தொழுது விட்டு ஜுமாவுடைய பிரசங்கத்தை கேட்டுவிட்டு தங்களுடைய அறைகளிலே அமர்ந்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். தங்களுடைய கம்ஃபர்டபுளான இடத்திலிருந்து நீங்க கேட்டுட்டு இருக்கிறீங்க. இன்றைய ஜுமாவுடைய ஹுத்பா உடைய தமிழாக்கத்தை உங்களுக்கு முன்னால் சமர்ப்பிக்க விரும்புகின்றேன். நமக்கு எல்லோருக்கும் வேண்டியது, நாம் விரும்பக்கூடியது, அதிகமாக ஆசைப்படக்கூடியது, நம்முடைய செவிகளிலே அதிகமாக விழக்கூடிய ஒரு வார்த்தை தான் பரக்கா. இதை தான் அதிகமா நம்ம ஆசையும் படுறோம், விரும்புறோம், அது கிடைக்க வேண்டும் என்று துடிக்கிறோம். உண்மையிலேயே இது நமக்கு தேவையானது, நம்ம எல்லோருக்கும் இது ரொம்பவும் பிரயோஜனமானது. இந்த பரக்கா, இந்த அபிவிருத்தி என்பது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் யாருக்கு நலவு நாடுகின்றானோ, எந்த அடியானை விரும்புகின்றானோ, அப்படிப்பட்ட ஒரு அடியானுக்கு இந்த பரக்கா என்ற அபிவிருத்தியை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். சுப்ஹான் அல்லாஹ். நான் உங்களுக்கு முன்னால் ஓதி காட்டிய ஆயத், வலவ் அன்ன அஹ்லல் குரா آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض ولكن كذبوا فأخذناهم بما كانوا يكسبون. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்துல சொல்றான், அந்த ஊர்வாசிகள், அந்த கிராமவாசிகள் உண்மையிலேயே அல்லாஹ் மீது ஈமான் கொண்டு, அல்லாஹ்வை அஞ்சி நடந்து அல்லாஹ்வுக்கு மாறாக நடக்காமல் அல்லாஹ்வுடைய கட்டளையை ஏற்று அல்லாஹ் எதை ஆகுமானது என்று சொல்லியிருக்கிறானோ அதை ஆகுமானதாக்கி, எதை தவிர்க்க சொல்லியிருக்கிறானோ அதிலிருந்து நாம் தவிர்ந்தால், அப்படிப்பட்டவர் தவிர என்ன ஆகும்? அல்லாஹ் தஆலா சொல்றான், லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தி மினஸ் ஸமாஇ வல் அர்த். நாம் வானத்திலிருந்து அபிவிருத்தியை பொழிவோம், அந்த பர்க்கத்தை பொழிவோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். வலர்த், வானத்தில் மாத்திரமல்ல பூமியிலும் நாம் அந்த அபிவிருத்தியை பொழிவோம். ஆனா வலாக்கின் கஸ்ஸபு, ஆனா மக்கள் புறக்கணிக்கிறார்கள், மக்கள் பொய்ப்பிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்க மறுக்கிறார்கள். ஃபஅഖத்னாஹும் பிமா கானு யக்ஸிபூன். நாம் என்ன செய்யறோம்? அவங்களுடைய பாவத்தை, அவங்க சம்பாதிச்ச அந்த செயல்களை நாம் பிடிக்கிறோம். அவங்க செய்த காரியத்தினால நம்ம அவர்களை நாம் பிடிக்கிறோம், நாம் அவங்களுக்கு துன்பத்தை கொடுக்கிறோம், அசாப்கள் வருதுன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்போ நாம் உண்மையிலேயே இறைவனுக்கு விசுவாசமாக இருந்தால், அவனை அஞ்சியபடி அஞ்சினால், எவ்வாறு அஞ்ச வேண்டுமோ அவ்வாறு நாம் அஞ்சினால், உண்மையிலேயே அல்லாஹ் தாலா வானத்திலும் பூமியிலும் அல்லாஹ் தாலா செல்வங்களையும் அல்லாஹ் பர்க்கத்துகளை ஏற்படுத்துவான். என்னுடைய சகோதர சகோதரிகளே, இந்த பர்க்கத், இந்த அபிவிருத்தி நம்முடைய வாழ்க்கையிலே வந்தால் என்னெல்லாம் நடக்கும்? ஒருவரது வாழ்வில் இந்த அபிவிருத்தி வந்துவிட்டால் அவருடைய வாழ்வாதாரத்தில், உணவிலே, நேரத்தில், அறிவில் வந்துவிட்டால் அவர் சுபிட்சமான ஒரு வாழ்க்கை வாழ்வார். இந்த அபிவிருத்தி எல்லாத்திலையும் இருக்குது. அவருடைய செல்வத்துல, அவருடைய அவுலாதுகள்ல, அவருடைய வேலைகள்ல, அவருடைய வக்துகள்ல, அவருடைய இல்முல, இப்படி எல்லாத்திலையும் அந்த பர்க்கத் வேணும். அந்த பர்க்கத் இருந்தால் சுப்ஹானல்லாஹ், உண்மையிலேயே இந்த துன்யாவும் ஆகிரத்துக்கும் கிடைச்சிட்டு அவனுக்கு இந்த துனியாவுடைய பொக்கிஷத்தையும் ஆகிரத்துடைய பொக்கிஷையும் அவர் அடைந்து விட்டார் என்பதற்கு அது போதுமானதாக இருக்கும். சுப்ஹானல்லாஹ். என்னுடைய சகோதர சகோதரிகளே, இந்த பர்க்கத் முதலாவதாக நாம் ஈமான் கொண்டு அல்லாஹ்வை அஞ்சி நடந்தால் இந்த நம்ம பர்க்கத் நம்முடைய வாழ்க்கையில கிடைக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உடைய கட்டளைகளை நாம் பின்பற்ற வேண்டும். அப்போ உண்மையிலேயே நமக்கு இந்த பர்க்கத் நமக்கு கிடைக்கும். இந்த பர்க்கத் எல்லா விஷயத்திலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வச்சுக்கிறான். எல்லா இந்த பூமி, அனைத்து பூமியுமே அல்லாஹ்வுடைய பூமி தான். ஆனா சில பூமிகளை அல்லாஹ் தேர்ந்தெடுத்துக்கிறான், அதுல பர்க்கத் செஞ்சுக்கிறான். மக்காவாகட்டும், மதீனாவாகட்டும், மஸ்ஜிதுல் அக்ஸாவாகட்டும். சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவுலஹு. இந்த மஸ்ஜித் அக்ஸா அதன் சுத்திய அனைத்து பகுதிகளை அல்லாஹ் தஆலா பர்க்கத் ஆக்கி வச்சு.
அந்த பூமியில அல்லாஹ் தஆலா அம்பியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஏராளமான அம்பியாக்கள், நபிமார்கள், இறை செய்தியை கொண்டு வந்த அந்த நபிமார்களை இறக்கி அந்த பூமியை பர்க்கத் செஞ்சான். அந்த பூமியுடைய செய்தி தான் சுப்ஹானல்லாஹ் எல்லா இடத்துக்கும் பரவிச்சு. சுப்ஹான். அப்போ அங்க பல நபிமார்கள் இத்தனை, அங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இப்படிப்பட்ட ஒரு நபி சுப்ஹானல்லாஹ் காற்றை வசப்படுத்தி கொடுத்தீங்கன்னா ஜின்களை அவர்களுடைய கண்ட்ரோல்ல அவங்களுடைய அந்த முழு ஆதிக்கம் செலுத்தினாங்க அந்த பூமியில. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க எங்க வேணுமோ அந்த காற்றை சொல்லுவாங்க, கட்டளையிடுவாங்க, அது அவங்க கொண்டு போவோம். சுப்ஹானல்லாஹ், அதோடைய பழங்களை அல்லாஹ் தஆலா அபிவிருத்தி செஞ்சான், அதோடைய செல்வத்தை அல்லாஹ் தஆலா அபிவிருத்தி செஞ்சான். இப்படிப்பட்ட ஆளுக்கெல்லாம் அவங்க கிட்ட இருந்தாங்க. இஃப்ரீத் மாதிரி ஒரு ஜின் இருந்தான், பெரிய பெரிய அறிவு ஆற்றல் உடையவர்கள், ஒரு சிம்மாசனத்தை கண் சிமிற்ற நொடிக்குள்ள கொண்டு வர ஆளுக்கெல்லாம் அவங்க கிட்ட வச்சிருந்தாங்க. இது எல்லாம் அவங்களுக்கு செஞ்ச பர்க்கத். சுப்ஹானல்லாஹ். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ் தஆலா எவ்வாறு பர்க்கத் செஞ்சான். சுப்ஹானல்லாஹ். அவங்க நபியாக இந்த 33 வயசு தான் இந்த உலகத்துல அவங்க வாழ்ந்தது. அவங்க எவ்வளவு பெரிய காரியங்கள் செஞ்சு பண்ண, அவங்களுடைய ஃபாலோவர்ஸ்கள் எவ்வளவு ஃபாலோவர்ஸ்கள் இருக்கிறாங்க, உண்மையான ஃபாலோவர்ஸ்கள். சுப்ஹானல்லாஹ், இதெல்லாம் அவங்க பர்க்கத்து. சுப்ஹானல்லாஹ், அவங்களுடைய கையில அவங்க தொட்டா குருடனும் குணமாயிருவான், குருடனுக்கும் கண் பார்வையை அல்லாஹ் தஆலா கொடுத்துருவான். சுப்ஹானல்லாஹ், தோல் நோயாளிகள் அவர் குணம் கிடைச்சிருவார். இறந்தவர்களை அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு அவங்க எத்தனையோ பேரை அவங்களுக்கு ஹயாத்து கிடைச்சிக்குது. இப்படி பர்க்கத்தோ பர்க்கத்தான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போனாங்க. வஜஅலனி முபாரக்கன் ஐனமா குந்த், அவங்க போற இடங்கள்லாம் அல்லாஹ் தஆலா அபிவிருத்தி செஞ்சிருந்தான். இப்படி அம்பியாக்கள்ல பர்க்கத்து, இடங்கள்ல பர்க்கத்து இருக்குது. சுப்ஹானல்லாஹ், நம்ம வக்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பர்க்கத்து வச்சுக்கிறான். இந்த காலை நேரத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹும்ம பாரிக் லி உம்மதி ஃபீ உபுகூரிஹா. யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்துக்கு, யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்துக்கு காலை நேரத்துல நீ அபிவிருத்தி செய்வாயாக என்று சொல்றான். சுப்ஹானல்லாஹ். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய எங்க ஜிஹாதுக்கு மக்களை அனுப்பினாலும் சரி, அந்த வியாபாரம் இதுக்கு அனுப்பினாலும் சரி, காலை நேரத்தை தேர்வு செய்வாங்க. பயணம் செய்யறதாக இருந்தாலும் சரி, அந்த காலை விடிய காலை நேரத்தை தேர்வு செய்வார்கள். சுப்ஹானல்லாஹ். சஹ்ரி என்ற ஒரு சஹாபி, அவங்க எப்பவுமே அவங்களுடைய பிசினஸுக்காக மக்கள் அனுப்பும் பொழுது, அவங்க ஊழியக்காரர்களை அனுப்பும் பொழுது காலை நேரத்திலே அனுப்புவார்களாம். காலை நேரத்திலே அனுப்பும் பொழுது சுப்ஹானல்லாஹ் அவங்களுடைய செல்வங்கள் மல்டிபிள் ஆகும், அவங்களுக்கு அதிகமான அபிவிருத்தி செய்வாங்க, அவங்க போற பிசினஸ் அவங்க சக்சஸோட வருவாங்க. இந்த மாதிரிலாம் காலை நேரம் என்பது ரொம்ப முக்கியமான நேரம். அந்த குறிப்பா அந்த காலை நேரத்தில அந்த ஃபஜர் தொழுது விட்டு, இமாம் ஜமாத்தோட ஃபஜர் தொழுது விட்டு நாம் அந்த நேரத்தை ஜிக்ரு செய்தால், குர்ஆன் ஓதுனா அவ்வளோ சிறப்பு, அவ்வளோ பரக்கத், அவ்வளோ நமக்கு அபிவிருத்தி நம்முடைய வாழ்க்கையில நமக்கு கிடைக்கும். அந்த நேரத்துல ஒரு ஸ்டூடெண்ட் ஃபஜருக்கு பிறகு படிக்க ஆரம்பிச்சா நல்லா அவனுக்கு நல்ல மெமரைசேஷன் பவர் நல்லா அவனுக்கு கிடைக்கும், கிராஸ்பிங் பவர் கிடைக்கும், இன்னோவேட்டிவா அவன் இருப்பான். அவன் புதிய புதிய கண்டுபிடிப்புகளை அவன் கண்டுபிடிக்க அவனுக்கு இந்த காலை நேரங்கள் உதவும். அவன் நல்ல ஒரு இன்டெலிஜென்ட்டான ஒரு ஸ்மார்ட்டான ஒரு பாயா வருவான், ஒரு கேர்ளா வருவாங்க. மாஷா அல்லாஹ். இந்த அப்படி ஒரு நேரம் தான் இந்த காலை நேரங்கள். இந்த காலை நேரம் எல்லோருக்கும் சிறப்பு. நீங்க அரபிகளுடைய வாயில புக்ரா புக்ரா புக்ரான்னு வரும். புக்ரா ஆனா அந்த காலை நேரம் பகுதியை தான் அந்த புக்ரான்னு சொல்றது. காலை நேரம் அந்த ஃபஜருக்கு பிறகு உள்ள அந்த நேரங்களுக்கு அந்த 2-3 மணி நேரம், அதுதான் அந்த புக்ரான் நம்ம சொல்லக்கூடியது. அதனால அதை என்ன ஆக்கிட்டாங்க அரபிகள், நாளை என்றாலே காலை ஆக்கிட்டாங்க. அவ்வளோ ஒரு சிறப்பு. சுப்ஹானல்லாஹ். கதன்னு சொல்ல மாட்டாங்க, கதன் என்றாலும் நாளை, ஆனா கதனுக்கு பதிலாக புக்ரா என்று சொல்வார்கள். ஏனென்றால் அவர்கள் என்ன, அவங்க வழிதோன்ற என்ன தெரியுமா, சலஃபே சாலிஹீன் என்ன நினைச்சாங்க, காலையை நாம் இழந்து விட்டால் அன்றைய நாளையே இழந்து விட்டோம் என்று நினைப்பார்கள் சலஃப் சாலிஹீன்கள். அதனாலதான் அரபிகளுக்கு அந்த காலையே அந்த புக்ராவை ஆக்கி கொண்டார்கள். என்னுடைய சகோதர சகோதரிகளே, நம்ம இந்த குர்ஆன்ல ஓதுறதுல சுப்ஹானல்லாஹ் பர்க்கத்திக்குது. அதுவும் குறிப்பா சூரத்துல் பக்ராவிலே பர்க்கத்திக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபைன் அகதஹா பரக்கா, சூர பக்ரா ஓதுனால் உங்களுக்கு பரக்கத், அதன்படி நீங்க நடந்தால் உங்களுக்கு பரக்கத். சுப்ஹான் அகதஹா, அதை எடுத்துக்கொண்டால், நம்ம எடுத்துக்கொள்வது என்ன, அதை குர்ஆனை ஓதுவது, மெமரைஸ் பண்றது, அதன்படி அமல் செய்யறது, அப்ப அந்த கட்டளைகளை பின்பற்றது நமக்கு பர்க்கத் பர்க்கத் பர்க்கத். தரக்கஹா ஹசரா, நாம் அதை விட்டு விட்டால் நம்ம கை சேதப்படுவோம் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க. அதே மாதிரி சூரத்துல் பக்ராவை ஓதக்கூடியவனுக்கு சூனியம் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்போ நாம் இந்த குர்ஆன் என் பரக்கத்தாக இருக்குது, இந்த குர்ஆனை நாம் ஓத வேண்டும். இன்ன அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அன்சல் முபாரக்ன்னு அல்லாஹ் தஆலா சொன்னான். இந்த குர்ஆனை பர்க்கத்துக்கு பொருந்திய ஒரு குர்ஆன் என்று சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி என்னுடைய சகோதர சகோதரிகளே, நாம் துவாக்களை அதிகமாக செய்ய வேண்டும். துவாக்கள் சுப்ஹானல்லாஹ். இப்ப பாருங்க, ஒரு கல்யாண நாளும் நம்ம என்ன செய்யறோம்? துவா துவா என்ன துவா செய்யறோம்? பர்க்கத்துக்காக துவா செய்யறோம். பாரக்கல்லாஹு லக வபாரக அலைக வஜமஅ பைனகுமா ஃபீ கைர். இந்த துவா தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. வேற எந்த துவா இது சரி சரி கிடையாது. இந்த துவாவை நம்ம செய்யறோம். என்ன துவா செய்யறோம்? அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அபிவிருத்தியை ஏற்படுத்துவானாக. வபாரக அலைக, உங்களுக்கு அந்த உங்க வரக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்கும் அபிவிருத்தி. வபாரக அலைக வஜமஅ பைனகுமா கைர். ஓகே, உங்களுடைய எல்லா செல்வங்களையும் உங்களுடைய வாழ்க்கை துணைவியிலையும் அல்லாஹ் தாலா உங்களுக்கு அபிவிருத்தி செய்யட்டும். உங்க ரெண்டு பேரையும் ஹையரான விஷயத்துல சேர்க்கட்டும். உங்க நலவான விஷயத்துல உங்க இரண்டு பேரையும் சேர்த்து வைக்கட்டும். எல்லா காரியங்கள் நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு ஒவ்வொரு நகரும் அது பர்க்கத்து பொருந்தியதாக இருக்கட்டும் என்று நம்ம துவா செய்யறோம். கல்யாண ஃபர்ஸ்ட் நாள்லயே இந்த துவா செய்யறோம். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க உங்களுடைய சகோதரனிடத்துல ஏதாச்சும் சிறப்பை கண்டால், ஏதாச்சும் ஆச்சரியமான ஒரு விஷயத்தை நீங்க கண்டா நீங்க என்ன சொல்லுங்க, பாரக்கல்லாஹு ஃபீக் என்று சொல்லுங்கன்னு சொன்னாங்க. பாரக்கல்லாஹு ஃபீக், பாரக்கல்லாஹு லக், இந்த மாதிரி நம்ம துவா செய்யணும். சோ இப்போ நீங்க பாக்குறீங்க அவருடைய உடை மாஷா அல்லாஹ் அழகான ஒரு ட்ரெஸ் போட்டிக்கிறாரு, நீங்க சொல்லணும், என்ன சொல்லணும்? பாரக்கல்லாஹு ஃபீக் என்று சொல்லணும். ஓகேவா? அவருடைய மாஷா அல்லாஹ் சூப்பர் வாகனம், நல்ல கார் இருக்குது அவர்கிட்ட, அவர் சொல்ல பாரக்கல்லாஹு ஃபீக், அல்லாஹ் உங்களுக்கு அபிவிருத்தி செய்யட்டும் என்று துவா செய்யணும். இல்ல மாஷா அல்லாஹ் பாக்குறீங்க அழகான ஒரு வீடு கட்டிக்கிறார், நீங்க என்ன சொல்லணும்? பாரக்கல்லாஹு ஃபீக், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும், அல்லாஹ் உங்களுக்கு அபிவிருத்தி செய்யட்டும். நீங்க சொல்லணும் பாரக்கல்லாஹு. உங்களுடைய பிள்ளைகளை பாக்குறீங்க, சொல்லுங்க பாரக்கல்லாஹு ஃபீ அவுலாதிக்கும், அல்லாஹ் உங்களுடைய அவுலாதுகள்ல உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும். பாரக்கல்லாஹு ஃபீ மாலிக், அல்லாஹ் தஆலா உங்களுடைய செல்வத்துல அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும். பாரக்கல்லாஹு ஃபீ வக்திக், அல்லாஹ் உங்களுடைய வக்துல அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும். பாரக்கல்லாஹு ஃபீ இல்மிக், அல்லாஹ் உங்களுடைய இல்முல உங்களுக்கு பரக்கத் செய்யும். இப்படியா நாம் ஒருவருக்கு ஒருவர் அதிகமாக இந்த பர்க்கத்துக்கான அபிவிருத்திக்கான துவா செய்யணும். சுப்ஹானல்லாஹ். நம்ம இப்ப பாருங்க, அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவங்க சிறு வயசுல இருக்கும் பொழுது அவங்க தாயார் ரசூலா கிட்ட கூட்டு வராங்க. ரசூலா கிட்ட கூட்டு வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என் மகனுக்காக நீங்க துவா செய்யுங்க சொல்லும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக துவா செஞ்சாங்க. அவங்களுக்காக என்ன அழகான துவாக்கள், சுப்ஹானல்லாஹ். எவ்வளவு அனஸ் பின் மாலிக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பரக்கத்துக்காக துவா செஞ்சுக்கிறாங்க. அவங்களுடைய அவுலாது உடைய அபிவிருத்திக்காக துவா செஞ்சுக்கிறாங்க. அவங்களுடைய செல்வத்துடைய அபிவிருத்திக்காக துவா செஞ்சுக்கிறாங்க. இப்படி துவா செஞ்சுக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த துவாவுடைய பர்க்கத் அவங்களுக்கு என்ன ஆச்சு? சுப்ஹானல்லாஹ், அவங்களுடைய ஹயாத்துக்காக, அவங்களுடைய உமருக்காக, அவங்களுடைய வயசுக்காக துவா செஞ்சாங்க. 100 வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா பஸ்ரால, ஈராக்ல கடைசியாக வஃபாத் ஆன சஹாபி அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு. அவங்களுடைய செல்வத்துக்காக துவா செஞ்சாங்க. அவங்க தோட்டங்கள் எப்படி விளைச்சல் கொடுக்குமா, எல்லாருடைய தோட்டங்கள் ஒரு வருஷத்துல ஒரு விளைச்சல் கொடுத்தா இவங்க தோட்டம் 2 விளைச்சல் கொடுக்கும். சுப்ஹானல்லாஹ். அவங்களுக்கு எவ்வளவு அவுலாதுகள் இருந்துக்குது. அவங்களுடைய பிள்ளைகள், அவங்களுடைய பேர பிள்ளைகள், பேரனுக்கு பிள்ளைகள், அதாவது அவங்க பூட்ட அதுக்கு மேலேயும் அவங்க பாத்திக்கிறாங்க. அப்படின்னு 3 4 தலைமுறையாக அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பாத்திக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். அவங்களுடைய இத பிள்ளைகள், பேர பிள்ளைகள், பேத்திகள், இந்த மாதிரி பூட்டிகள், இந்த மாதிரி ஆட்களையே 100 பேரை தன் கையால அவங்க கபர் தஃபன் செஞ்சுக்கிறாங்க. அவங்க என்ன அவங்க இந்த தஃபன் செஞ்சுக்கிறாங்க, அவங்க மையவாடியில இறக்கி வச்சுக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு எத்தனை அவுலாதுகள், எத்தனை பேரை குழந்தைகள் இருப்பாங்க. இதெல்லாம் இறந்தவங்க அவங்க. அப்ப அவுலாதுகள் எத்தனை, எவ்வளவு பேர் ஹயாத்தோட எவ்வளவு பேர் இருந்திருப்பாங்க. சுப்ஹானல்லாஹ். எந்த அளவுக்கு அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா அபிவிருத்தி செஞ்சுக்கிறானா சுப்ஹானல்லாஹ். அவங்க கிட்ட ஒரு அடிமை இருந்தார், சீரின் என்ற அடிமை இருந்தார். சீரினுக்கு ஒரு மகன். அடிமைகள் என்ன, அவங்கள அவங்க வீட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி தான். சுப்ஹானல்லாஹ். அப்படிதான் சஹாபாக்கள் அடிமைகளை பார்த்தாங்க. அப்படிதான் வச்சாங்க, அப்படிதான் தர்பியத்து கொடுப்பாங்க, தாலீம் அவங்க இல்மை கற்றுக் கொடுப்பாங்க. அந்த அடிமைக்கு மகன் முஹம்மத் பின் சீரின் இருந்தார். அது யாருடைய அடிமைக்கு மகன்னா அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா. அவர் வருங்காலத்துல அல்லாமா இப்னு சீரின் என்று அறியப்பட்டார். மகத்தான ஒரு ஆலிம். அந்த ஹாபுடைய, அதாவது கனவுகளுடைய தஃப்சீர் விளக்கம் கொடுக்கறதுல 1400 வருஷத்துல அவரை போல் ஒரு ஆலிம் வரல. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு ஆலிமாக, அதுவும் சுப்ஹானல்லாஹ், என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச ஒரு துஆ அனஸ் பின் மாலிக் அவங்களுடைய சார்ந்தவர்களுக்கு எவ்வளவு சிறப்புகளை அல்லாஹ் செஞ்சுக்கிறாங்க பாருங்க. இப்போ இதெல்லாம் நாம் பர்க்கத் சரி, நம்ம பர்க்கத் எப்படி எவ்வாறு கிடைக்கும்? நம்ம ஹலாலான செல்வத்தை நாம் யூஸ் பண்ணணும். ஹலாலான முறையில நாம் சம்பாதிக்க வேண்டும். நம்முடைய ஹராமான விஷயத்துல நம்ம எடுக்கக்கூடாது. ஏன்? ஹலால்ல தான் அல்லாஹ் தாலா பர்க்கத் வச்சுக்கிறான். ஹராமாக நாம் ஏதாச்சும் உண்ணுன்னா அல்லாஹ் தாலா அதை நாசமாக்கி விடுவான். அதனாலதான் சஹாபியா பெண்மணிகள் சொல்லுவாங்களா, தன்னுடைய கணவன் காலையில வேலைக்கு போகும்போது சொல்லுவாங்களா, நாங்க ஹலால் கொஞ்சமாக கொடுங்க, அதை நாங்க ஏற்றுக்கொள்ள தயார். ஹராம் நீங்க அதிகமாக கொடுக்காதீங்க. ஹராமுடைய ஒரு லுக்மா, அதாவது ஒரு வாய் ஒரு கவலம் சோறு கூட எங்களுக்கு எனக்கு தந்துடாதீங்க. ஏன்னா அவங்க நல்லது தெரியும், இது ஹராமான ஒரு கவலம் உணவு கூட போனா அது பாதிப்புகளை ஏற்படுத்தும், அதை பல விதமான நம்முடைய உடல்ல பாதிப்பு ஏற்படுத்தும், நம்முடைய பிள்ளைகளுக்கு அது எஃபெக்ட் ஆகும். அது அந்த சம்பாத்தியத்துல வளர்ந்தா நமக்கு எதுவுமே ஹைரா ஆயிக்காதுன்னு அவங்க நல்லா அறிஞ்சாங்க. அதனால சொல்லி அனுப்புவாங்க, ஹராமான இது எங்களுக்கு கொண்டு வந்துடாதீங்க. அதனால நம்ம ஹலாலான விஷயத்துல நம்ம சாப்பிடணும், ஹலாலாக நம் சம்பாதிக்க வேண்டும். அல்லாஹும்ம க்ஃபினி பிஹலாலிக் அன் ஹராமிக் வஅக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக் என்று துஆ செய்யுங்க. யா அல்லாஹ், எனக்கு ஹலாலே எனக்கு போதுமாக ஆக்கிறேன், யா அல்லாஹ் ஹராம்ல நீ என்னை தூரமாக ஆக்கிறேன் என்று நீங்க துஆ செய்யுங்க. அல்லாஹ் தாலா ஹலாலே உங்களை போதுமானதாக ஆக்கி விடுவான், உங்களை செல்வந்தனாக திருப்தி உடையவனாக அல்லாஹ் தாலா ஆக்கி விடுவான். அதுக்கு பேர் நம்ம என்ன செய்யணும்? நம்ம துவாக்கள், இந்த துவாக்கள் விஷயங்கள்ல எல்லா விஷயத்திலும் துவாக்கள்ல செய்யணும். ஒருவர் இன்னொருக்கு துவா செய்யணும். அப்படி நம்ம ஒவ்வொரு நம்ம சாப்பிடுறோமா, பிஸ்மில்லான்னு சாப்பிடணும். சாப்பிட்டு முடிச்சோமா, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனி வரஸகனி மின் கைரி ஹவுலின் மின்னி வலா குவா. நம்ம ஒரு ட்ரெஸ்ஸை போடுறோமா, ட்ரெஸ்ஸை உடுக்கிறோமா, நம்ம பிஸ்மில்லான்னு நம்ம ட்ரெஸ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கசானி ஹாதா வரஸகனி ஹாதா தௌப வரஸகனி மின் கைரி ஹவுலின் மின்னி வலா குவா. இந்த மாதிரி துவா செய்யணும். அது மாதிரி நம்ம சாப்பிடும் போது, உண்ணும் போது, பருகும் பொழுது, நம்ம இங்கிருந்து வெளியே கிளம்பும் பொழுது, உள்ள வரும் பொழுது போறோம், பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் நம்ம போகணும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் அதில்ல அவு ஸல்ல அவு அஸில்ல அவு ஸல்ல அவு அத்லிம அவு ظلம அவு அஜ்ஹல அவு ஜஹல அலைய. இந்த மாதிரி துவாக்கள் செஞ்சுட்டு போகணும்.
நம்ம வாகனத்துல உட்கார்றோம், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், பிஸ்மில்லாஹி சுப்ஹானல்லதி சக்கர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். இந்த மாதிரி துஆக்களை செய்யணும். ஒவ்வொரு நேரமும் துஆக்கள், தஸ்பீஹ்கள், ஜிக்ர்கள். காலையிலேயே நமக்கு என்ன அழகான துஆக்களை கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. அஸ்பஹனா அஸ்பஹல் முல்கு லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைர ஹாதல் யௌம் ஃபத்ஹஹு வ நஸ்ரஹு வ நூரஹு வ பரக்கத்தஹு. எத்தனை விஷயங்களை நம்ம கேட்கிறோம் காலை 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 துவாக்கள்ல. யா அல்லாஹ் என்ன ஃபத்ஹஹு, யா அல்லாஹ் வெற்றியத்தா, யா அல்லாஹ் உன் புறத்துல எனக்கு உதவியத்தா, யா அல்லாஹ் ஒளியை எனக்கு தா, யா அல்லாஹ் பர்க்கத்தை தா, யா அல்லாஹ் எனக்கு கைடன்ஸை தா, யா அல்லாஹ் என் நேர்வழியை காட்டு, உதாஹு. இப்படி நம்ம காலையில நம்ம துவா கேட்கிறோம், நம்முடைய அபிவிருத்திக்காக துவாக்கிறோம். சுப்ஹானல்லாஹ். இப்படி நம்ம துவா கேட்டால் நமக்கு கண்டிப்பாக நமக்கு பர்க்கத்து வரும். நம்ம பர்க்கத்துக்காக இங்க பாருங்க, நம்ம அதிகமாக நம்ம கேட்க வேண்டும். சுப்ஹானல்லாஹ். ஷேகுல் இஸ்லாம் இமாம் இப்னு தைமியா அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா இல்ம்ல எப்படி பர்க்கத் செஞ்சான், அவங்களுடைய ஃபத்வாக்கள், அவங்களுடைய எழுதின கிதாபுகள் எத்தனை வால்யூம்ல இருக்குது. சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். இன்னைக்கும் முக்கியமான ஃபத்வாக்கள்ல கொடுக்கும் பொழுது ஷேகுல் இஸ்லாம் இமாம் இப்னு தைமியாவுடைய ஃபத்வாக்களை கொடுப்பாங்க. அல்லாஹ் தாலா அவங்களுக்கு கொடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் பாருங்க, இமாம் இப்னு கையிம், இமாம் இப்னு கசீர், இமாம் இப்னு ஜரீர், இப்படி எப்படிப்பட்ட அல்லாஹ் தாலா அவங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸை கொடுத்தான். அவங்க மூலமா எவ்வளவு அந்த இல்மு பரவிச்சு. சுப்ஹானல்லாஹ். இன்னைக்கு வரைக்கும் அவங்களுடைய கிதாப்களை இமாம் இப்னு கையிம படிக்காம யாராச்சும் ஒரு மகத்தான ஆலிம் ஆக முடியுமா? இப்னு தைமியாவை படிக்காம மகத்தான ஆலிம் ஆக முடியுமா? இமாம் பாருங்க, எல்லா மஸ்லக்களும் எல்லா மக்காத்திபே ஃபிக்ர்களும் இமாம் இப்னுல் கையிம படிக்காம இருக்க மாட்டாங்க. இப்னு தைமியாவையாச்சும் கொஞ்சம் எதிர்ப்பாங்க, ஆனா இப்னுல் கையிம படிக்காம யாருமே இருக்க முடியாது. அப்போ ஷேகுல் இஸ்லாம் இமாம் இப்னு தைமியாக்கு எப்படிப்பட்ட அல்லாஹ் தாலா ஒரு ஸ்டூடெண்ட்ஸை கொடுத்திருக்கிறான். இதெல்லாம் பர்க்கத், இல்முக்கு செஞ்ச பர்க்கத். சுப்ஹானல்லாஹ். நம்ம இந்த பர்க்கத் எப்படி கிடைக்கும்? நம்முடைய தாய் தந்தைகள், பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யும் பொழுது, அவங்களுக்கு செலவழிக்கும் பொழுது இது நமக்கு பர்க்கத்து கிடைக்கும். பர்க்கத்து எப்படி கிடைக்கும்? நம்முடைய ரத்த பந்தங்களோடு நம்முடைய உறவை பலப்படுத்தும் பொழுது, அவங்களோட கனெக்டடா இருக்கும் பொழுது, அவங்களுடைய உறவாடும் பொழுதுதான் நமக்கு இந்த பர்க்கத்து கிடைக்கும். எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, யார் யார் தன்னுடைய ரிஸ்க் அபிவிருத்தியாக வேண்டும் என்று நினைக்கின்றானோ, யாருக்கு ஆசையாக இருக்கிற, யார் தன்னுடைய வாழ்நாள் நீடிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றானோ, இந்த ரெண்டு விஷயம், அவனுடைய ரிஸ்கும் அபிவிருத்தி ஆகணும், ஓகே, அவங்க வாழ்நாளும் நீடிக்கப்பட வேண்டும். இந்த ரெண்டு விஷயம் உனக்கு வேணுமானால் என்ன செய்யணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபல் யஸில் ரஹிமஹு, அவர் தன்னுடைய இரத்த பந்தங்களோடு உறவாடட்டும், அந்த அவங்களோட கனெக்டடாக இருக்கட்டும், அவங்க கிட்ட ரிலேஷன்ஷிப்போட இருக்கட்டும்னு சொல்றாங்க. எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு இடத்துல சொல்றாங்க, ஒருவன் ஒரு தன்னுடைய இரத்த பந்தங்களோடு தன்னுடைய அதாவது ரிலேஷன்ஷிப்போட உறவாடுகின்றானே, பதிலுக்காக உறவாடுகின்றானே, அவன் இரத்த பந்தத்தை கடைபிடிச்சவன் கிடையாது. மாறாக துண்டித்து விட்டு போகின்றானே, அவனோடு போய் சேருகின்றானே, அவன்தான் உண்மையிலே இரத்த பந்தத்தை அதாவது கட்டி காப்பவன், அவன்தான் உண்மையிலேயே இரத்த பந்தத்தோடு உறவு மேற்கொள்பவன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். நீங்க ஒரு ஆள் உங்களோட பேச மாட்டேங்கிறார், உங்களுடைய சகோதரன் உங்களோட உறவாட மாட்டிருக்கிறார், எந்த கனெக்ஷனும் இல்ல, துண்டிச்சுட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய சகோதரியோட துண்டிச்சுட்டு இருக்கிறீங்க, நான் உங்களுக்கு பர்க்கத்து ஏற்படாது, உங்களுக்கு அபிவிருத்தி ஏற்படாது. அவர்கள் பேசாவிட்டாலும், அவர்கள் உங்களை விரும்பாவிட்டாலும், அவர்கள் ஒதுங்கினாலும் நீங்க போய் சேரணும். அவர்கள் முன்னால நீங்க இளிச்சவாயனாக இருக்கலாம், ஓகே, உங்களுடைய ஸ்டேட்டஸ் குறைஞ்சி இருக்கலாம், ஓகே, ஆனா நீங்க போய் உறவாடுறீங்க பாருங்க, அல்லாஹ்விடம் உங்களுடைய ஸ்டேட்டஸ், உங்களுடைய அந்த தர்ஜா உயர்ந்தது. அல்லாஹ் உங்களை விரும்ப ஆரம்பிப்பான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய செல்வத்திலே அபிவிருத்தியை ஏற்படுத்துவான். நீங்க உங்களுடைய வாழ்நாளை அதிகரிப்பான். நீங்க நீண்ட நாள் நீங்க வாழ்வீங்க. இதுதானே ஒரு மனிதன் ஆசைப்படுகின்றான். அவன் ரிஸ்க் அதிகமாக வேண்டும், அவன் இந்த பூமியிலே அதிகமாக வாழ வேண்டும், நல்ல ஆரோக்கியத்தோட அதிகமாக வாழணும்னு ஆசைப்படுறானா இல்லையா? அப்போ இந்த சபபை அவன் கடைபிடிக்கணும். இந்த ரீசன், இதான் ரீசன். உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் இதை நீங்க கடைபிடிக்கணும். இப்ப பாருங்க, சுப்ஹானல்லாஹ், நம்ம இந்த பர்க்கத்களை நாம் நம்முடைய வாழ்க்கையில அதிகமாக நாம் பெற வேண்டும் என்றால் நம்ம இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம செய்யணும். இன்ஷா அல்லாஹ் அதிகமான விஷயம் இது. நான் நேரம் குறைவாக இருப்பதனால் நான் இதோட முடிக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்க என்ன செய்ய, இந்த விஷயங்களை கடைபிடிங்க. நீங்க ஈமான் கொண்டு, உங்கள் நல்ல விசுவாசம் கொண்டு, உண்மையிலேயே விசுவாசம் கொண்டு அல்லாஹுடைய கட்டளைகளை நீங்க நிறைவேற்றி நடந்து, ஓகே, உங்களுடைய என்ன செய்யணும், காலை நேரத்துல ஜிக்ரு அஸ்கார் செய்யணும், குர்ஆன் ஓதணும், தொழுகணும், கரெக்டா அந்த நேரங்கள்ல செய்ய வேண்டும். நீங்க உங்களுடைய தாய் தந்தைகளை பார்த்து கொள்ளுங்கள், உங்களுடைய உற்றார் உறவினர்களோடு நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள். இப்படிலாம் நீங்க செஞ்சா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை அபிவிருத்தியாகும். உங்களுடைய வாழ்க்கையில அல்லாஹ் தஆலா அவ்வளோ ஹைர்களையும் அவ்வளோ பர்க்கத்துகளையும் ஏற்படுத்துவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் தாலா நம்முடைய செல்வத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அபிவிருத்தியை ஏற்படுத்தட்டும். அல்லாஹ் நம்முடைய வாழ்நாளிலே அல்லாஹ் தாலா அபிவிருத்தியை ஏற்படுத்தட்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய இல்முல அல்லாஹ் தாலா அபிவிருத்தி ஏற்படுத்தட்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய நேரத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அபிவிருத்தி ஏற்படுத்தட்டும். நம்முடைய ஃபேமிலியில அல்லாஹ் தாலா அபிவிருத்தி ஏற்படுத்தட்டும். நம்ம என்னென்னலாம் காரியங்கள் நம்ம செய்யறோமோ அது எல்லா விஷயத்திலையும் அல்லாஹ் தாலா அபிவிருத்தியை ஏற்படுத்தட்டும். ஏனென்றால் அபிவிருத்தியை அல்லாஹ் ஏற்படுத்தி விட்டால் நம்மிடம் இருந்து பெரிய பெரிய காரியங்கள் அல்லாஹ் தாலா வாங்கி விடுவான். அல்லாஹ் தாலா மிகப்பெரிய சதக்கா ஜாரியா நம்மள ஆக்கிடுவான். பெரிய பெரிய காரியங்களை அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி இந்த கியாமத்து நாள் வர வரைக்கும் அத நம்முடைய செயல்களால பல பேர், பல ஆயிரம் மக்கள், பல லட்சம் மக்கள், நம்ம கோடி மக்கள் நம்முடைய இதுல இருந்து பயன் பெறுவாங்க. எப்படி உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா செஞ்ச சதகாக்கள் இன்று வரை மக்கள் அதை பயன் பெறாங்களோ, சுப்ஹானல்லாஹ், அந்த ஹாஜிகள் உம்ரா செய்யக்கூடியவர்கள் பயன் பெறாங்களோ, அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அபிவிருத்தியை ஏற்படுத்துவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தஆலா எல்லா விதமான பர்க்கத்துகளையும் ஏற்படுத்துவானா என்ற துஆவோடு நான் என்னுடைய உரையை முடிக்கின்றேன். ஆமீன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
وذكر فإن الذكرى تنفع المؤمنين.